ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடியாப்பத்தை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். காலையில் டிஃபனுக்கு நீங்கள் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம ஆவியில் வேவிச்சதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வாழை இலையில பண்ணதுனால இதோட வாசனை அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு நூல் நூலாக எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கு பாருங்க, சாஃப்டாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி வாழை இலையில கட் பண்ணி பண்ணதுனால நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 4-5 இதை வச்சு வச்சோம்னா சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். இன்றைக்கி சூப்பரான இடியாப்பம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் இடியாப்பம் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இடியாப்பம் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நான் எடுத்தது வந்து நல்லா வறுத்த அரிசி மாவு. கடையில் கேட்டாவே கிடைக்கும். நல்லா வறுத்த அரிசி மாவு கொடுங்கன்னு கேட்டாவே கிடைக்கும். 250 கிராம் கப்பில் ஒரு கப்பு அரிசி மாவு பவுலில் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து பண்ணும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த உப்பும் நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா சூடாக நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும் தண்ணி. இப்போ உள்ளே சேர்த்துக்கோங்க. எடுத்த உடனே சேர்த்துடாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம சுடு தண்ணி சேர்த்து பண்ணும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வறுத்த அரிசி மாவுனா நம்ம தண்ணி சேர்த்த உடனே இந்த அளவுக்கு பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு மாவு நல்லா நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. இந்த மாதிரி இருக்கும். நல்லா நம்ம வறுத்து பண்ணும்போது தண்ணி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா வறுத்த அரிசி மாவுன்றதுனால நம்ம தண்ணி எவ்வளோ சேர்த்தாலும் தண்ணி நல்லா குடிக்கும், நல்லா ட்ரை ஆகும். இந்த மாதிரி குழைச்சிங்கன்னா நம்ம சூடாக இருக்கிறதுனால கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா உடஞ்சி மாவு நல்லா குழைக்கிறதுக்கு வரும். இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி நம்ம குழைக்கும் போது மாவு இந்த மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, நல்லா ஆவி பறக்குது பாருங்க. அந்த அளவுக்கு நல்லா சூடு இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா குழைச்சி எடுத்த பிறகு உங்களுக்கு கை நல்லா தொட்டா இந்த அளவுக்கு நல்லா நமக்கு கை சூடு போதாங்கல்ல, அந்த அளவுக்கு வந்த உடனே மாவு நல்லா கை வச்சு குழைச்சிக்கோங்க. நம்ம குழைக்கும் போது எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க. அதனால தான் நம்ம சுடு தண்ணி ஊற்றி பிசைகிறோம். நல்லா மாவு பிசையும் போது நல்லா இது மாதிரி அமர்த்தி அமர்த்தி விட்டு பிசைஞ்சீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம குழச்சி எடுத்த மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். மாவு லைட்டாக சூடாக இருக்குது. இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. நான் இடியாப்பம் பண்ணுறதுக்கு இடியாப்பம் ஆவியில் வேவிப்பாங்க பார்த்தீங்களா, பிளேட் எதுவும் எடுக்கல, நான் வாழை இலை தான் எடுத்திருக்கேன். வாழை இலையில வேவிக்கும் போது இது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நான் வாழை இலை எடுத்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நான் எடுத்துட்டு இதோ இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி கொடுத்தேன்னா ஈஸியாக மாவு ஒட்டாமல் வரும். இதோ இருக்கு பாருங்க, இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. எல்லாம் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு இடியாப்பாச்சியும் உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா எண்ணெய் தேய்ச்சி கொடுத்துட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம குழச்சி வச்சுருக்கோம்ல மாவுலேருந்து இந்த மாதிரி பாதி மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. நம்ம அச்சில் போடுறதுனால இந்த மாதிரி உருட்டிக்கோங்க.
நம்ம இடியாப்பம் வச்சிருக்கு பார்த்தீங்களா, அதை உள்ளே இப்படி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு கொள்ளுதோ அந்த அளவுக்கு நல்லா சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு மேலே இருக்கு பாருங்க, இதை போட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா டைட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வாழை இலைய ஏற்கனவே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த வாழை இலையில இடியாப்பத்தை பிழிஞ்சுக்கோங்க. பிழியும் போது எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்களா, நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு நம்ம சுடு தண்ணி ஊற்றி பிசைகிறதுனால அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு போதும், ரொம்ப கனமாக வேணாம். இப்போ இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இட்லியெல்லாம் ஊற்றுவோம் பார்த்தீங்களா, மொதல் பிளேட்டை அதை உள்ளே இறக்கி கொடுத்துக்கோங்க. இறக்கி கொடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம்ல இடியாப்பம், அது உள்ளே எடுத்து வச்சுக்கோங்க. நான் இலை ரொம்ப பெருசாக இருந்ததுனால சைடில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிற இடியாப்பத்தை உள்ளே இறக்கிக்கோங்க. இலை நல்லா பெருசாக இருக்கிறதுனால இது மாதிரி சுற்றி கட் பண்ணிட்டீங்கன்னா வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரே இதில் 4 வச்சு கூட நம்ம வேவிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். வேக வச்சுக்கோங்க. பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா, இங்கே பாருங்க. இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. இருக்கிற இடியாப்பத்தில் இதே மாதிரி வேவிச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். எடுக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் பார்த்தீங்களா. நம்ம வாழை இலை பண்ணதுனால இதோட வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் காலையில் இடியாப்பத்தை ஒன்று ஒன்றா வச்சு வேவிக்கிறத விட இது மாதிரி வச்சிங்கன்னா 4 4 5 அது மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு 2 இடாவே வேவிச்சு எடுத்துடலாம். சட்டுன்னு வேலையும் முடிஞ்சிடும். டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இடியாப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.